வந்தே குரு பரம்பராம். இன்று நடந்த இந்த மகத்தான பிரம்மாண்டமான விமர்சையான இந்த நன்னிகழ்ச்சி பரம்பரையை, பாரம்பரியத்தை, பரம்பரை நம்பிக்கைகளை நாம் தெரிந்து கொள்வதற்கு, புரிந்து கொள்வதற்கு, அதன்படி நடப்பதற்கான இந்த தேசத்திலேயே மிக மிக முக்கியமான பீடங்களாக விளங்கக்கூடிய Kanchi காமகோடி பீடத்தினுடைய தியாக பரம்பரையின் அடையாளமாக, தியாக பரம்பரையின் சிகரமாக, தியாக பரம்பரையின் உண்மையான உருவமாக இன்று நம்மிடையே இந்த Kanchi காமகோடி பீட குடும்பத்திலே இவர் சேர்ந்திருக்கிறார். ஆகவே இந்த அரிய நிகழ்ச்சியிலே நம்முடைய பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்துடன் இவர்களை இன்று முதல் சத்ய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி, சத்ய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி, சத்ய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி என்கிற பெயருடன் அனைவரும் அழைத்து மகிழ்ந்து அந்த குரு பரம்பரையினுடைய அனுகிரகத்தை இவர் மூலமாக நீங்கள் அனைவரும் பெற்று உங்களுடைய தர்ம மார்க்கமானது மேன்மேலும் சிறப்பதற்கு அனைவரும் அந்த குரு பரம்பரையை ஸ்மரித்து புண்ணியத்தை புருஷார்த்தத்தை பெறுவதற்கு நீங்கள் எல்லோரும் முயற்சிக்க வேண்டும். சத்யவிரத நாமாங்கித Kanchi திவ்ய கஷேத்ரே என்பதாக நீங்கள் எல்லோரும் ஸ்வஸ்தி ஸ்ரீமதகில பூமண்டலாலங்காரா என்பதிலே சத்யவிரத நாமாங்கிதா என்று சொல்கிறீர்கள். சத்தியத்தை, அதாவது பிரம்ம பரமாத்மாவை விரதமாக கொண்டு அல்லது விரதத்தை உண்மையாக மேற்கொண்டு பேருக்காகவோ புகழுக்காகவோ படாடோபத்திற்காகவோ மேற்கொள்ளாமல் ஆத்மார்த்தமாக அந்த சத்தியவிரதத்தை மேற்கொண்டு மூன்று வேதங்களையும் அத்தியனம் செய்து குருமுகமாக திரிவேதியாக அங்கங்களோடு சேர்ந்து எந்த ஒரு வேதத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக வேதோ நித்தியம் அதீயதாம் என்று ஆச்சாரியர்கள் சொன்னார்களோ, எந்த வேத பரம்பரையை பிரச்சாரம் செய்வதற்காக நம்முடைய பெரியவாளும் புதுப்பெரியவர்களும் பாடுபட்டு ஒரு நல்ல வழியை நமக்கு காண்பித்திருக்கிறார்களோ, அந்த வழியை இளம் வயதிலேயே அந்த பூர்வ சம்ஸ்கார சம்பந்தத்தினாலே பிரபேதிரே பிராக்தன ஜன்ம வித்யாக என்கிற விதத்திலே இந்த அத்தியாத்ம வித்யா வித்யானாம் என்கிற அந்த அத்தியாத்ம வித்தியை கற்று தேர்ந்தெடுக்கக்கூடிய இவர்களுக்கு அந்த சத்யவிரத நாமாங்கித Kanchi திவ்ய கஷேத்திரத்தினுடைய சம்பந்தமும் வரங்கள் நமக்கு தேவை. அந்த வரங்கள் ஞானமாகவும் இருக்கலாம், ஐஸ்வர்யமாகவும் இருக்கலாம், சந்தானமாகவும் இருக்கலாம், வித்யாகவும் இருக்கலாம், நல்ல சுவாவமாகவும் இருக்கலாம். மொத்தத்திலே வரம் என்பது மனிதர்களுக்கு தேவையான ஒன்று. அதிலே அனைவருக்கும் உணவு, அனைவருக்கும் நல் உணர்வு, அனைவருக்கும் நல்ல உள்ளம், இதை அளிக்கக்கூடிய அன்னவரம் சத்யநாராயண சுவாமியினுடைய அனுகிரகத்தையும் மனதிலே கொண்டு சத்ய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமி என்பதாக காஞ்சிபுரத்தினுடைய பெயரும் சத்தியவிரதம் என்பது. எங்கிருந்து இன்றைய தினம் பக்தர்களுக்கு இந்த ஒரு அட்சய திருதியை தினத்திலே 17 வருஷங்களுக்கு பிறகு இந்த புதவார யுக்த ரோஹிணி திருதியை என்பது அமைந்திருக்கிறது. மறுபடியும் 27 வருஷத்திற்கு பிறகு அந்த புதவாரமும் ரோஹிணியும் சேர்ந்த அட்சய திருதியை வர இருக்கிறது. இப்படி இந்த ரொம்ப மிக மிக முக்கியமான முகூர்த்தத்திலே குறைந்த அவகாசத்திலே நீங்கள் அனைவரும் நிறைந்து காணப்படுகிறீர்கள். மனதினாலேயும் நீங்கள் நிறைந்து காணப்படுவீர்கள் என்று நினைக்கிறோம். இந்த நேரத்திலே நீங்கள் எல்லோரும் உங்களுக்கான குரு வந்திருக்கிறார். அவருக்கான சிஷ்யர்களாக நீங்கள் அனைவரும் உங்களுடைய ஸ்ரத்தையை, உங்களுடைய பக்தியை, உங்களுடைய சமர்ப்பணா புத்தியை மேன்மேலும் அதிகரித்துக் கொண்டு இந்த ஞான பரம்பரையானது, தியாக பரம்பரையானது, சேவை பரம்பரையானது மேலும் மேலும் இந்த தேசத்திற்கும் இந்த தர்மத்திற்கும் இந்த சமுதாயத்திற்கும் உலகத்திலே விஸ்வசாந்தி ஏற்படுவதற்கும் அத்வைத தத்துவம் பிரச்சாரமாவதற்கும் அனைவருக்கும் பதவி, அனைவருக்கும் பணம் என்று இருந்தாலும் அனைவருக்கும் தேவையான ஒன்று புண்ணியம். அந்த புண்ணியத்தை அளிக்கக்கூடிய தவ வலிமையோடு கூடிய இந்த அனுகிரக சக்தியோடு கூடிய நம்முடைய பெரிவாளுடைய அனுகிரகத்தோடு, புது பெரிவாளுடைய அனுகிரகத்தோடு மேன்மேலும் இந்த தர்மங்கள் துவாத்ரிம்ச தர்மபாலினி என்கிற காமாட்சி அம்பாளுடைய அனுகிரகத்தோடு மேன்மேலும் சிறப்பதற்கு அனைவரும் முயற்சிப்போமாக. ஹரஹர Shankara, ஜெய ஜெய Shankara.